வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா அர்ஜுன் ப்ரெசன்டேஷன் கொடுக்குற டேட் தான் வந்துருச்சு. எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க அர்ஜுனுக்காக. அர்ஜுனும் வந்துட்டு அவர் ப்ரெசன்டேஷனை ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்துட்டு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வரவங்க எல்லாருமே மிடில் கிளாஸ் இல்லைன்னா அதை விட அப்பர் மிடில் கிளாஸ் தான் வராங்க. லோயர் மிடில் கிளாஸில் யாருமே வரதில்லை. அந்த அளவுக்கு நம்ம ஹாஸ்பிட்டலோட ஃபீஸும் வந்துட்டு அஃபோர்டபுளாக இல்லை. அதனால நான் ஒரு ஸ்கீம் வச்சுருக்கேன். மாதம் மாதம் இவங்ககிட்ட இருந்து ஒரு ஆயரூபா வாங்கலாம். அப்படி வாங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது எமர்ஜென்சிங்கிறப்ப அந்த பணத்துலேருந்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம் அப்படின்றாங்க. அதுக்கு ரதி இருந்துட்டு ஆயரூபா வாங்கினா அப்படின்னா என்ன, ஒரு பன்னெண்டாயிரரூபா கிடைக்கும், அதை வச்சு என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் வந்துட்டு அர்ஜுன் சொல்கிறாப்புல, ஒருத்தர்னா பன்னெண்டாயிரரூபா, அதே வந்துட்டு ஒரு ஐம்பதாயிரம் பேர் கட்டும்போது எவ்வளோ வரும், லட்சம் பேர் கட்டும்போது எவ்வளோ வரும். ஏன்னா வந்துட்டு இது வந்து நான் சும்மா சொல்லலை, நம்ம ஹாஸ்பிட்டலில் இருக்க ஸ்டாஃப்ஸும் வந்து நம்ம ஹாஸ்பிட்டலே ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியாத நிலமையில தான் நாம் இருக்கோம். அதனால தான் இந்த ஸ்கீமை நான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ரதி இருந்துட்டு இந்த ஸ்கீம் நல்லா தான் இருக்குது, ஆனால் இதை விட பெட்டர் ஸ்கீம் நான் வச்சுருக்கேன், அதுக்கான பயோடேட்டாவும் நான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது செக் பண்ணி பார்க்குறாங்க, ஆனால் வந்து அது இல்லை. இந்த அதை திவிதா எடுத்துட்டாங்கல்ல, அந்த பேப்பர்ஸ் வந்து கிழிச்சு போட்டுடுறாங்க. இது வந்து நம்ம ரதிக்கு தெரியல, அதனால தேடிட்டு இருக்காங்க. அப்போ டாக்டர்ஸ்லாம் கேட்குறாங்க எங்கே அப்படின்னு கேட்கும்போது அது எங்கேயோ நான் வச்சுட்டே நாட்டக்குது அப்படின்றாங்க. எங்கள் எல்லாத்துக்குமே அர்ஜுன் சொன்னதே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பாராட்டிடுறாங்க. ரதிக்கு வந்துட்டு இது ரொம்ப அவமானமாக போயிடுது. அதோட இந்த சீனை முடிக்கிறாங்க. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ராக்கி குணா வந்து பேஷண்ட் அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ராக்கி சொல்கிறாங்க, உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ குணா வந்துட்டு இந்த மாதிரி நான் ஒரு ஹோட்டலில் வந்துட்டு அமுச்சு விட்டுருந்தேன்ல பார்த்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் பார்த்தேன் அப்படின்றாங்க. நான் அதை ரீனாக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்றாங்க. எதுக்குடா ரீனாக்கு அமுச்சு விட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்து அவள் பார்த்துட்டு எங்கே இருக்குன்னு சொல்லி அந்த ரெஸ்டாரண்ட் கேட்பார்ல, அப்போ வந்து வரியா நம்ம ரெண்டு பேரும் போகலான்னு சொல்லி நான் அவகிட்ட பேசுவேன், அதை வச்சு நான் அப்படியே பிக்கப் பண்ணிக்குவேன் அப்படின்றாங்க. அதுக்கு குணா இருந்துட்டு உனக்குள்ள இப்படி ஒரு திறமையாடா, ஏதாவது லவ்ல ஐடியா வேணும்னா உன்னையத்தை தான் கேட்கணும் போல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த பேஷண்ட் பொண்ணும் ஆமாங்கண்ணா அந்த ஹோட்டல் சூப்பராக இருக்கும், நீங்களும் போய் ஃபுட் ட்ரை பண்ணுங்க அப்படின்றாங்க. இப்போ தான் தெரியுது உங்களுக்கு ஏன் வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் தானே அந்த ஃபுட் ரிவ்யூவர் அப்படின்னு கேட்கும்போது ஆமாண்ணா நான் தான் அந்த ஃபுட் ரிவ்யூவர் அப்படின்றாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து த்ரீ டேஸ்க்கு ஃபுட் எடுக்கிறத ஸ்டாப் பண்ணுங்கள் ஹோட்டலில் போயிட்டு, இப்போ வந்து இந்த டேப்லெட்ஸ் எல்லாம் சாப்பிடுங்க சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. கேன்டீனில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரவி சீனியர், அனிதா அண்ட் அர்ஜுன் மூணு பேருமே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ ரவி சொல்கிறாங்க, கான்ஃபரன்ஸ் ரூமில் வந்து கலக்கிட்ட போல், ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக அதான் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. உனக்குள்ள இப்படி ஒரு திறமையாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அனிதா இருந்துட்டு ஆமாம், யாருக்குள்ளே வந்துட்டு என்னென்ன இருக்குன்னு யாருனாலையும் சொல்லவே முடியாது, எல்லாத்துக்குமே பல முகம் இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க ரவியை மீன் பண்ணி தான். அதே டைமில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரீனா வந்துட்டு அர்ஜுனை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு கலக்கிட்டீங்க போல் அப்படின்றாங்க. ஆமாங்க மேடம், நீங்கள் சொன்ன ஐடியானால தான் அப்படின்றாங்க. சரி நாளைக்கு ஃப்ரீயாக இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. நான் இப்போத்துலேருந்தே கூட ஃப்ரீ தான், என்ன அப்படின்னு கேட்கும்போது என் ஃப்ரெண்டு சோனியா வந்திருக்கா, நம்ம ராக்கி தான் வந்துட்டு ஒரு ஹோட்டல் புதுசாக திறந்துருக்காங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த ஹோட்டலுக்கு போகலாமா நாளைக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே போகலாம் அப்படின்னு சொல்லி அர்ஜுனும் சொல்கிறாங்க. சரி நாளைக்கு ஈவினிங் வந்துட்டு நான் கால் பண்ணுறேன் போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ராக்கி அங்கே தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருக்காப்புல. அப்போ வந்து ரீனாவும் thanks rakhi அப்படின்றாங்க, அர்ஜுனும் thanks rakhi அப்படின்றாங்க. அதுக்கு ராக்கி வந்துட்டு என்னடா நடக்குது இங்கே, நான் ஒன்று நினச்சா வேற ஒன்று நடக்குதே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காப்புல. அதோட அந்த சீன் முடிக்கிறாங்க. இங்கே நம்ம ரதி பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபைலில் தான் தேடிட்டு இருக்காங்க எங்கே வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வீட்டில் காமிக்கிறாங்க நம்ம தேவ் வந்து கிட்ஸோட விளையாண்டுட்டு இருக்காரு. இப்போ ரதி ஃபோன் பண்ணி இந்த மாதிரி என்னோடய ஆஃபீஸ் ட்ராவில் பாருங்கள், ப்ளூ கலர் ஃபைல் வச்சுருப்பேன், அதில் ஏதாவது பேப்பர்ஸ் இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள் அப்படின்றாங்க. நம்ம தேவும் போய் செக் பண்ணி பார்க்குறாரு. அங்கே ஏன்னா அந்த பேப்பர்ஸ் எதுவுமே இல்லை, ஃபைல் மட்டும்தான் இருக்குன்றாங்க. ரதி வந்துட்டு இருங்க நானே வீட்டுக்கு வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. வீட்டுக்கு போய் பார்க்குறாங்க, ஃபைல் மட்டும்தான் இருக்குது, பேப்பர்ஸ்லாம் இல்லை. அப்போ கேட்குறாங்க எங்கே போச்சு அப்படின்னு கேட்கும்போது யார் வந்திருப்பா, கிட்ஸ் தவிர வேறு யார் இந்த ரூமுக்கு வரப்போகிறா அப்படின்னு சொல்லி தேவ் சொல்கிறாங்க. இப்போ ரதி கேட்குறாங்க நீங்கள் ஏதாவது ரூமுக்கு வந்தீங்களா, பேப்பர்ஸ் ஏதாவது எடுத்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம திவிதா இருந்துட்டு ஆமாம் நான் தான் எடுத்தேன், நான் என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது நான் அதை கிழிச்சு போட்டுட்டேன் அப்படின்றாங்க. ரதிக்கு கோவம் வந்துருச்சு. எதுக்கு கிழிச்ச அப்படின்னு கேட்கும்போது ஆமாம் நீ இப்போல்லாம் எங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே இல்லை, வேலை வேலைன்னு வேலையவே தான் நீ பார்த்துட்ருக்க, அந்த பேப்பர்ஸ் இருக்கிறனால தானே வந்து எங்கள் கூட நீ விளையாட மாட்டேங்கிற பேச மாட்டேங்கிற, அந்த கோவத்தில் தான் நான் கிழிச்சிட்டேன் அப்படின்றாங்க. ரதிக்கு கோவம் வந்து போய் திவி அடிச்சிடுறாங்க. அது யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அப்போ வந்துட்டு குழந்தைங்க வந்து அழுதுட்டு வெளியவே போயிடுது. நம்ம இதெல்லாம் இருந்துட்டு அவன் எடுத்தான் பற்றியா அம்மாவோட கிளிப்ஸு அதெல்லாம் அதெல்லாமே கொண்டு வந்து வச்சிட்றான். அதுக்கப்புறம் தேவதா இருந்துட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. என்னாச்சு ரதி, நீ ஏன் இப்படி இருக்க, நீ முன்னெல்லாம் இந்த மாதிரி இருக்கவே மாட்டியே, இது நீயாவே இல்லை அப்படின்றாங்க. அதுக்கு ரதி சொல்கிறாங்க, இந்த மாதிரி கான்ஃபரன்ஸ் ரூமில் வந்துட்டு அர்ஜுன் வந்து கலக்கிட்டான், என்னால் வந்து அங்கே ப்ரெசன்டேஷன் பண்ணவே முடியல, எனக்கு ஒரே அவமானமாக போயிடுச்சு அப்படின்றாங்க. அதுதான் தேவ் சொல்கிறாங்க, அர்ஜுன் வந்து அவங்க அப்பாவோட பேரையும் அவங்க அப்பா மூலிமா வரதையும் வந்து அவன் எதிர்பார்க்கவே மாட்டான், அவன் திறமையில தான் அவன் முன்னேறுறான். அதே மாதிரி தான் நீ நீ சிஇஓ இருந்தால் மட்டும்தான் உன்னை மதிப்பாங்கன்ட்டுலாம் இல்லை, நீ பண்ணுற ஒர்க்லேயே வந்துட்டு உன்னை எல்லாருமே மதிப்பாங்க, அதனால் நீ இது மாதிரிலாம் பண்ணாத, இது நீயாவே இல்லை நீ அப்படின்றாங்க. அப்போ தான் வந்து நம்ம ரதிக்கு புரிய வருது, கரெக்டு தான், நான் வந்து தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. சாரி தேவ் அப்படின்றாங்க. இது வந்து என்கிட்ட சொல்லாத அப்படின்றாங்க. அப்புறம் கிட்ஸ் கிட்ட போய் நம்ம திவிட்ட பேசுகிறாங்க, சாரி திவி அப்படின்றாங்க. அப்போ நம்ம சித்து வந்துடுறாங்க. எல்லாம் மூணு பேருமே ஹாப்பியாக இருக்காங்க. இதோட இந்த எபிசோடை முடிக்கிறாங்க. மீண்டும் நாளை ஒரு எபிசோடில் பார்க்கலாம். அது வரைக்கும் tata bye guys, thank you. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.